கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயங்கோட்டையில என் மண் என் மக்கள் யாத்திரையில பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் காவடி ஆட்டம் ஆடியதால தொண்டர்கள் உற்சாகமடைந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வீடியோ காட்சிகளும் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டும் வருது. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நேற்று பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரையை ஊத்தங்கரையில தொடங்கினாரு. அங்கிருந்து தொடர்ந்து பர்கூர் மற்றும் கிருஷ்ணகிரியில யாத்திரையை முடித்து கொண்டாரு. இன்று மீண்டும் கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயங்கோட்டையில யாத்திரையை தொடங்கிய annamalai அவர்கள் பாஜகவினர் உற்சாகமும் வரவேற்பு அளித்திருந்தாங்க. அப்பொழுது யாத்திரையில காவடி ஆட்டம் ஆடி கலைஞர்களுடன் பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் இணைந்து காவடி ஆட்டம் ஆடிய இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டும் வருது. மட்டும் இல்லாம இந்த ஒரு யாத்திரையை முடித்த பிறகு கட்சி கொடியை ஏற்றிய பின் தொண்டர்கள் கிட்ட உரையாடி இருக்காரு. அதுல என் மண் என் மக்கள் யாத்திரை நிச்சயம் தமிழகத்துல அரசியல் மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டும் வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றீங்க.